வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில்
நான்காவதாக இருக்கிற தென் சென்னை தொகுதி பற்றி விரிவாக பார்க்கலாம். தென் சென்னை மக்களவை தொகுதியில் விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. தென் சென்னை தொகுதி வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேரும், பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேரும் இருக்காங்க. தென் சென்னை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேர். அடுத்ததாக நம்ம தென் சென்னை தொகுதியில் நிற்கிற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். தென் சென்னை தொகுதியில் மொத்தமாக நாற்பத்தி ஒரு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் நாம் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த திருமதி சுமதி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த திருமதி தமிழிசை அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுக கட்சியை சார்ந்த திரு ஜெயவர்தன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திருமதி சுமதி அவர்கள். இவர் சென்னையில் இருக்க நீலாங்கரை அப்படின்ற ஊரில் வசித்து வர்றார். இவர் கல்வியாளர் மற்றும் எழுத்தாளர். இது இல்லாமல் விவசாயம் மற்றும் எம்பி ஊதியமும் இவரோட வருமான காரணங்களாக இருக்குது. இவங்களோட கல்வி தகுதிகளை பார்த்தோன்னா பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள். இவங்க சென்னையில் இருக்கிற சேலையூர் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க இணை பேராசிரியராக பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்களோட வருமானம் ஓய்வூதியம்தான். இவங்களோட கல்வி தகுதியில் பார்த்தோன்னா எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இவங்க சென்னையில் இருக்கிற சாலிகிராமம் அப்படின்ற இடத்துல வசிச்சிருக்காங்க. இவங்க ஒரு மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களோட வருமானம் மருத்துவத்துலேருந்து வருது. இவங்களோட கல்வி தகுதியில் பார்த்தோன்னா எம்பிபிஎஸ், டிஜிஓ முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு முன்னாள் ஆளுநரும் கூட. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்றம் கழக சார்பாக போட்டியிடுற திரு ஜெயவர்தன் அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றார். இவர் ஒரு மருத்துவர். அது இல்லாமல் முதலீட்டிலிருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியில் பார்த்தோன்னா எம்பிபிஎஸ், எம்டி முடிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு ஜி பிரகாஷ் ராபர்ட் அவர்கள், மகாத்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஏ கே டி எல்லப்பன் அவர்கள், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு ஆர் காஞ்சனா அவர்கள், வீர தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற எஸ் குட்டிமணி அவர்கள், நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற எம் சசிரேகா அவர்கள், தேசிய மகா சபா கட்சி சார்பாக போட்டியிடுற என் வி தாமோதரன் அவர்கள், அறவூர் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஜி பாலாஜி அவர்கள், விரோகேவீர் இந்தியன் பார்ட்டி சார்பாக போட்டியிடுற எம் முனுசாமி அவர்கள், ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற எம்ஜி ராமு அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற கே ஜெயராமன் அவர்கள். கட்சி சார்பாக போட்டியிடாமல் சுயேட்சையாக போட்டியிடுற வேட்பாளர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் தென் சென்னை பகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றது. இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்துலையும், பன்னிரெண்டு சதவீத வாக்குகளோடு மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றது. இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், இருபத்தி நாலு சதவீத வாக்குகளோட பாஜக மூன்றாவது இடத்துலையும் பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் அதிமுக நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளோட முதல் இடத்துலையும், முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், ஒன்பது சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் திமுக அறுபது சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்கு. முப்பத்தாறு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், புள்ளி நாலு சதவீத வாக்குகளோட பகுஜன் சமாஜ் கட்சி மூன்றாவது இடத்துலையும் பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தேர்தலில் திமுக அறுபது சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட இந்திய நேஷனல் congress இரண்டாவது இடத்துலையும், நாலு சதவீத வாக்குகளோட tamil மாநில congress மூன்றாவது இடத்துலையும் பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலில் திமுக நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருக்கு. நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட பாஜக இரண்டாவது இடத்துலையும், ஐந்து சதவீத வாக்குகளோட இந்திய நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்கு. இது வரைக்கும் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் தென் சென்னை தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணிவிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சிடுங்க. அப்புறம் மறக்காமல் தென் சென்னை தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.